நவராத்திரிக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்த விளக்கு ஏற்றணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடலாம் தான். விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி மொத்தம் அஞ்சு படி வச்சுருக்கேன். ஒத்த படையில் நான் வாழைப்பூ கலசம். இந்த வாட்டி வந்து ஒளி நவராத்திரின்னே என்னுடைய பதிவுக்கு நானே பேர் வச்சுக்கிட்டேன். ஒளி தான் ஃபுல்லாக விளக்கு தான் நான் ஏற்ற போகிறேன். ஒரு ஒரு நாள் பித்தளை விளக்கு, ஒரு நாள் மண் விளக்கு, ஒரு நாள் செம்பு விளக்கு அப்படின்னு ஏற்றலான்னு இருக்கேன். நாம் மொதல் வாழைப்பூ மொதல் படியில் வாழைப்பூ கலசம் வச்சாச்சு, தேங்காய் கலசம் வச்சுருக்கேன், புது வஸ்திரம் போட்டாச்சு, மாயலை வச்சாச்சு, வெள்ளியில் அஞ்சு முகம் வந்து உங்களுக்கு இழுப்பு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். பின்னாடி கற்பகம் விருஷம் காமதேனு வச்சுருக்கேன். முன்னாடி அன்னபூரணி தாயார். இங்கே வந்து பெரிய பிறந்த வீட்டு விளக்கு இருக்கும், புகுந்த வீட்டு விளக்கு ரெண்டு விளக்கு இருக்கும். ஒரு விளக்கில் அம்மன் முகன் பெரிய நான் கேதார கௌரி நம்ம விரதம் இருப்பேன், நல்லா அந்த அம்மன் முகன் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். மேலே வந்து குட்டி வளையல் வச்சுருக்கேன், சிகப்பு கலர். அதே மாதிரி இந்த இதில் வந்து குட்டியாக ஒரு அம்மன் முகம் இருப்பாங்க. இங்கே எப்போவுமே என்கிட்ட இருக்கும். இந்த அம்மன் முகம் இங்கே வச்சுட்டு பச்சை கலரில் மேலே வளையல் வச்சுருக்கேன். இங்கேயும் அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணி கீழே வந்து குட்டி குட்டி வளையல் வச்சுருக்கேன். இங்கேயும் குட்டி குட்டி வளையல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காமாட்சி விளக்கு, காமாட்சி விளக்கில் குட்டி தாயாருக்கு தாயார் த மடி மேலே குழந்தை வச்சுருக்க மாதிரி குட்டி காமாட்சி விளக்கு உள்ளே வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு நிரந்தர கலசம். நிரந்தர கலசத்தில் வந்து உங்களுக்கு பித்தளையில் மாவிலையில் தாயாரை அப்படியே நிரந்தரமாக வந்து உங்களுக்கு ஏலக்காய் மாலை போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் கலசத்துக்குள்ளேயும் அரிசி போட்டிருக்கேன். ஏன்னா தண்ணி போட்டால் மாற்றிட்டே இருக்கணும். அதனால் எல்லா கலசத்துக்குள்ளேயும் தண்ணி நான் வந்து அரிசி தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பித்தளை விளக்கால் அலங்காரம், அதனால் பித்தளை விளக்காக அடுக்கி வச்சுருக்கேன். நாலு முகம், அஞ்சு முகம், ஏழு முகம், முருகர் இது எல்லாமே அப்படி விளக்கு வச்சுருக்கேன். தூண்டா விளக்கு, யானை விளக்கு, அதுக்கப்புறம் பூ உருளியில் போடுற விளக்கு, பாவை விளக்கு, வெள்ளியில் வந்து காமாட்சி விளக்குன்னு இந்த பக்கம், இந்த பக்கம் பித்தளையில் காமாட்சி விளக்கு, இங்கே பாவை, இங்கே பூ, பூவில் வந்து தாமரை பூ இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு செட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த இடத்துல. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு குலதெய்வத்தை வச்சாச்சு. நம்ம ஃபேவரட் கொடிமரம், கொடிமரத்தை வச்சாச்சு. இப்போ கோயில் மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். நடுவில் உங்களுக்கு வந்து மண் கலசம், ரெண்டு பித்தளை கலசம், ரெண்டு செம்பு கலசம், ஒரு மண் கலசம் வச்சுருக்கேன். ஒரு பித்தளை, ரெண்டு செம்பு, ஒரு மண் கலசம் வச்சாச்சு. இதுவும் உங்களுக்கு மண்ணாலான கலசம், நிரந்தர கலசம் தான். இதுவும் உங்களுக்கு நிரந்தர கலசம் தான். வாழைப்பூவும் உங்களுக்கு தேங்காவும் அம்மனுக்கு வந்து நெற்றி ரெண்டு கண் வாய் இருக்கிற மாதிரி குங்குமத்திலே வச்சாச்சு. வாழைப்பூலையும் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நம்ம விளக்கு ஏற்றுவோம். விளக்கு ஏற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதான் நம்மளுடைய ஒளி நவராத்திரி கொலு. ஒன்பது நாளும் நான் விளக்கேற்றி கும்பிட்டதை உங்களுக்கு நான் இந்த பதிவாக போட்டிருக்கேன். இதே ஷார்ட்ஸ் நான் டெய்லி போட்டிருப்பேன். மொத்தமாக சேர்த்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். அது இதில் விளக்குகள் நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது ஒவ்வொரு விளக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஒரு நாள் ஒரு இடத்துல வச்ச விளக்கு அடுத்த நாள் இருக்காது. அதாவது உங்களுக்கு வந்து பித்தளை விளக்கு, மண் விளக்கு, மண்ணில் அகல் விளக்கு, அதுலேயே அகல் விளக்கு வித்தியாசமாக இருக்கிறது, செம்பு விளக்கு, அதுமாதிரி கலசங்கள் மாறி மாறி வச்சுருப்பேன். உங்களுக்கு அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒன்பது நாள் மாற்றி வச்சது. அதுக்கப்புறம் உங்களுக்கு விஜயதசமி அன்றைக்கி சரஸ்வதி பூஜைக்கும் சரஸ்வதியை வந்து பாபாவையும் வச்சு அந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து இதில் வந்து இந்த படியில் வந்து நான் அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி கும்பிட்ருக்கேன். அதனால் ஃபுல்லாக விளக்கு தான். எனக்கு விளக்கு ரொம்ப பிடிக்கனால நான் விளக்கு ஏற்றிருக்கேன். வித்தியாசமாக வீடு ஃபுல்லாக கொலு வச்சு பண்ணுவாங்க. அதுதான் கொலு, நவராத்திரி கொலுன்றது. நமக்கு வந்து நான் இந்த வாட்டி வந்து ஃபுல்லாக விளக்கால தான் வச்சுருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு நான் அப்படியே இந்த விளக்கை ஷேர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு, வீட்டில் விளக்கேற்றும் போது நல்ல விஷயங்கள் நடக்கும், நெகட்டிவ் எனர்ஜி வந்து வராது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் அவங்க சொல்லியிருக்கேன். ஒரு அணையா விளக்கு போடுங்க, காலையில் சாயந்தரம் விளக்கேற்றுறது பெண்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். அதனால தான் வந்து இதை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் அப்படின்னு தான் நான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, என்னுடைய விளக்கினுடைய ஒன்பது நாள் அலங்காரத்தை நீங்கள் பொறுமையாக பாருங்கள். இதை பார்த்து எல்லாருக்கும் இதை எப்போ மாதிரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியலே, சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியல் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். கானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து புரிந்திட வந்தவளே. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, எங்குளம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனள் துர்க்கையலே. எங்குளம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனள் துர்க்கையலே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தவியொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொலி வீசிட கண்மணி நீ வருவாய். தனதன தந்தன தவியொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய். பன பன பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பன பன பம்பன பறையொலி வீசிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே, கொஞ்சிடும் குமரனை குணன்மிகு வேலனை கொடுத்தனல் குமரியலே. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே, சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனர் சக்தி எனும் மாயே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனர் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவியலே. கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமதை தந்திடுவாய். இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். படர் தரும் இருளில் பருதியை வந்து பழவினை ஓட்டிடுவாய். படர் தரு இருளில் பருதியை வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
கடைசி நாள் நமக்கு விஜயதசமி. விஜயதசமிக்கு பாபாவினுடைய சமாதி நாள் இல்லையா, அதனால் நம்ம பாபாவினுடைய ஃபோட்டோவை வச்சு நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி அருமையாக கும்பிட்டாச்சு. கும்பத்தின் மேலே பாபாவை உட்கார வச்சாச்சு. அழகாக கலசம் வச்சு கீழே வந்து வெள்ளி விளக்கேற்றி பாபாவினுடைய சுயசரிதை புக்கும் வச்சு கல்கண்டெலாம் வச்சு நம்ம கும்பிட்டுருக்கோம். ஏற்கனவே நிறைய ஷார்ட்ஸில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கடைசி நாளில் பாபாவினுடைய இந்த நவராத்திரி கொலுவை உங்களுக்கு காட்டிட்டு முடிக்க வேண்டியது தான். வீட்டில் எல்லா இடத்துலையும் அங்கங்கே நவராத்திரிக்கு கொலு பொம்மைகள் வச்சுருப்பேன். அதனால் எல்லா கொலு பொம்மைக்கும் ஆரத்தி எடுத்துகிட்டு கடைசியில் நம்ம நவராத்திரியை முடிப்போம். இப்போ வந்து நம்ம முறத்தில் ஏற்றுறோம் இல்லையா, முறத்தை வந்து லக்ஷ்மி தேவியார் நினச்சிக்குவேன் நான். விஜயதசமி தானே, முறத்தில் எல்லா விளக்கும் ஏற்றிட்டு அந்த லக்ஷ்மி தேவியை தான் நான் வந்து எல்லா இடத்துலையும் ஆரத்தி காட்டிட்டு கொண்டு போய் வாசலில் வச்சு உங்களுக்கு வந்து ஆரத்தி எடுத்து முடிக்கலான்னு இருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் இப்போ கடைசியாக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம்.
கடைசியில் வாசலில் வச்சு தாயாருடைய பாதமும் வாசலில் வச்சு விஜயதசமி நம்ம விழாவை நிறைவு பண்ணியாச்சு. நவராத்திரியை நம்ம நிறைவு பண்ணியாச்சு. இந்த நவராத்திரி வந்து இந்த ஒளி நவராத்திரி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த ஒளி நவராத்திரியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒளிமயமான எதிர்காலம் எல்லாருக்கும் இருக்கட்டும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கும்போதும் பேசும்போதும் செய்யும்போதும் நமக்கு நல்லதே நடக்குங்க. அதனால தான் இந்த வாட்டி ஒளி நவராத்திரி பதிவு அப்படியே ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஷார்ட்ஸாக போட்டாலும் ஒரு வீடியோவை ஃபுல்லாக போட்டால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது முழு வீடியோவை பார்க்கலாம் இல்லையா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.